பயம் காட்டும் சித்தன்னவாசல் மலை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ சமீபத்தில் ஒரு அரசாங்க விடுமுறை நாளன்று சித்தன்னவாசல் குடைவரை குகை கோயிலுக்கு போக ஒரு சான்ஸ் கிடச்சிது. அப்படியே போயிட்டு வந்து ஒரு வீடியோ போய் எடுத்து ஷூட் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். இது பெரிய மலை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பூரா மலையை பயங்கரமாக குடஞ்சி அதுக்கு ரொம்ப இதாக கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து உள்ளே போகிறதுக்கு வந்து 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பெர் ஹெட்டு. அங்கே போகிறதுக்கு உண்டான இங்கே பாத்ரூம்பு, டாய்லெட்ஸ் எல்லாமே அங்கேயே இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. இந்த வழியாக தான் போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பப்ளிக்கு, அதாவது அரசாங்க விடுமுறை அன்றைக்கி கூட கூட்டம் நிறையா இல்லை, ரொம்ப கம்மியாக தான் வந்திருந்தாங்க எல்லாம் டூரிஸ்ட் எல்லாமே. இது ஒரு பில்டிங், இங்கே தான் டிக்கெட்டுக்கு கொடுக்குறோம், இங்கே தான் கொடுக்குறாங்க. பார்க்க ரொம்ப அமைதியான இடம். நல்லா ஃபேமிலியோடு வாங்க. குட்டி பசங்க யாரும் கூட்டிகிட்டு வராதிங்க. அவங்க கூட்டிகிட்டு வந்தால் கீழே ஒரு பார்க் இருக்குது. பார்க்கு, அப்புறம் அந்த ஓவியம் இதெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1300 வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து மூலிகை செடியால் அந்த சாறை எடுத்து அதால் வரைஞ்சி வச்சது இன்றைக்கும் அப்படியே இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்க முடியாது இந்த வீடியோவில். ஏன்னா பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு வச்சுருக்காங்க, கட்டுப்பாடு இருக்குது. யாருமே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டுப்பாடாக இருக்குது அந்த ஒரு இடம் மட்டும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம உள்ளே போக போகிற இடம். அந்த ஓவியத்தை நம்ம பார்க்க போகிற இடம். கேட்டெலாம் போட்டு ஃபென்சிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ரீன் கலர் தான், பச்சை கலர் தான் எல்லாமே. இதுதான் என்ட்ரன்ஸ் நுழைஞ்சாச்சு. இது வந்து ரொம்ப பெரிய மலை மேலே ஏறி போகணும்லாம் கிடையாது, அடிவாரத்துலேயே தான் இருக்குது இது எல்லாமே. ரொம்ப ஸ்டீப்பாக போகணும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து இதெல்லாம் கொஞ்சம் சமதளமாக தான் இருக்கும் இந்த பாதை எல்லாமே. கொஞ்சம் புதுக்கோட்டை மாவட்டங்கிறதுனால கொஞ்சம் இது பூரா காடுகள் மலைகள்லாம் கொஞ்சம் நிறைஞ்ச பகுதியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா பூரா புதற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸு. கொஞ்சம் மெயின்டெனன்ஸு இல்லாமல் கொஞ்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ரொம்ப கவலையாக இருக்குது. மற்றபடி எதுவும் கிடையாது. வாங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த படிக்கட்டு வாங்க மேலே போகலாம். இந்த பாறையிலேயே பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலாம் செதுக்கி ரொம்ப அழகாக நேர்த்தியாக கட்டி செதுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியும். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மலையை பார்த்தாலே பயமாக இருக்கும், அவ்வளோ பெருசு. சில இடங்களை பார்த்தீங்கன்னா சமதளமாக இருக்கும். நம்ம பெரிய ஆடிட்டோரியம் ஹால் கட்டினா எப்படி இருக்கும், தரையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சமமாக இருக்கும்ல, அதே மாதிரி இந்த மலையிலையும் சில சில இடங்கள் இருக்குது அந்த மாதிரி. அதுவும் அந்த பின்னாடி இந்த வீடியோவில் தான் வரும், அது காட்டுறேன் நான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், ஒரு பெரிய அனகொண்டா கீழே படுத்துருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தலையில் ரொம்ப அண்ணாந்து பார்த்து தான் அந்த வீடியோலாம் ஷூட் பண்ணேன். ரொம்ப பெருசு பார்த்தீங்கன்னா ஒரே பாறை மாதிரி தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் படிக்கட்டு எல்லாமே சூப்பராக செதுக்கியிருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அழகான மரம் ஒன்று இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் குட்டி பசங்களை கூப்பிட்டு வந்து பார்க்க நல்லா அழகாக பார்க்க வைக்கலாம். அப்புறம் பார்க் இருக்குது, சூப்பராக இருக்கும் பார்க் எல்லாமே. ஆனால் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, மற்றபடி கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் 1300 வருஷத்துக்கு முன்னாடி வரையப்பட்ட அந்த ஓவியங்கள் இந்த ரூமுக்குள்ளே தான் இருக்குது, இந்த அறைக்கு உள்ளே தான் இருக்குது. படிக்கட்டெலாம் இப்போ நேர்த்தியாக செதுக்கியிருக்காங்க பார்த்தீங்களா, சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இடம் ரொம்ப சிறுசு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இது வந்து மிஞ்சி போனால் ஒரு 10 பேர் உள்ளே போனாலும் ஒரு 10 பேர் தான், அதுக்கு மேலே இருக்க முடியாது. அந்த ரூமுக்குள்ளே தான் அந்த சீலிங்கில் மேற்கூரையில் வரைஞ்சிருக்காங்க. கொஞ்சம் இது லைட்டாக அழிஞ்சிருக்காங்க, அது கொஞ்சம் சிதைக்கப்பட்டு இருக்கிறது கொஞ்சம். மற்றபடி அங்கே ஒரு கேடு இருக்கார், அரசாங்க ஊழியர் தான் அவர் கூட. அவரும் நல்லா க்ளீனாக விளக்கி நமக்கு சொல்கிறாரு. இப்போ நம்ம டைரெக்டாக வந்து நம்ம அந்த ஓவியத்தை பார்த்து நம்ம ஒன்றும் புரியாது. அவர் கரெக்டாக one by step by step கரெக்டாக சொல்லி புரிய வைக்கிறாரு. அவர் சொன்னதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல பறவை இருக்குது, அந்த இடத்துல மீன் இருக்குது, அதெல்லாமே நமக்கு நல்லா க்ளீனாக சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஓவியத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கான்னு நமக்கு தெரிஞ்சிக்க முடியுது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இது கூட மலையை தான் ஃபுல்லாக குடஞ்சி தான் கட்டினாங்க. எல்லாமே மலையை குடஞ்சி தான். அடிஷ்னலாக அதுக்கு வந்து சிமெண்ட்டு செங்கல் எதுவுமே கிடையாது. இங்கே ஒரு அதிசயம் நடக்குது ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரூமுக்குள்ளே. இது நம்ம வந்த பாதை படிக்கட்டு பார்க்குற அழகாக இருக்குல்ல, சூப்பராக ஒரே நேர்த்தியாக ஒரே நேர்கோட்டில் இருக்குது பார்த்தீங்களா? அதான் திறமை. இங்கே ஒரு போர்டு இருக்குது. நல்ல தொல்லியல் துறை அந்த டிபார்ட்மெண்ட்டை நல்லா பராமரிப்பு கொஞ்சம் மேக்ஸிமம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த போர்டு பார்த்தா தெரியல பார்த்தீங்க, பூரா நாலா பக்கம் ஃபுல்லாக துரு பிடிச்சிருக்கு. சில இடங்களை பார்த்துலாம் மேலே கட்டாகி லைட்டாக அழிஞ்ச மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? பராமரிப்பு இருந்துச்சுன்னா நல்லா மக்கள்லாம் நிறைய வருவாங்க, பார்ப்பாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரூமுக்கு போகிறது. செருப்பெல்லாம் வெளியே விட்டுட்டு தான் போகணும். அதே மாதிரி உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கவோ அல்லது வீடியோ எடுக்கவோ தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, குகை கோவிலின் உள்ளே புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இதான் அப்புறம் இந்த பாறையை பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிச்சனில் பாத்திரத்தை அடுக்கி வைப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பாறை ஒரு பாறைக்கு இன்னொரு பாறை அடுக்கி வச்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். நேரில் போய் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த லாங் ஷாட்டில் ஒரு பெரிய ஒரு துளை ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி போட்டாங்கன்னு தெரியல. வரும் பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ்அப்பில் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஜூம்லேயே எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய துளை இருக்குது பார்த்தீங்களா. அதெல்லாம் கிட்ட போகலான்னா போகக்கூடாது, ரொம்ப ரிஸ்க்கு. எவ்வளோ பெரிய துளைக்குள்ளே என்ன இருக்குன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. உள்ள மலைப்பாம்பு இருந்தாலும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹோலில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், போகவே கூடாது பக்கத்தில். இந்த மாதிரி காட்டுக்குள்ளே இந்த மாதிரி மலைகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரு. இந்த மாதிரி எங்கே துளை இருக்கோ அது பக்கத்தில் போகவே கூடாது. உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லுங்கள், நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி இடம்லாம் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஊர் லாங் ஷாட்டில் ஊர் ஃபுல்லாக தான் ஊர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஊர் பக்கத்து ஊரில் சுற்றுலா பயணிகள்லாம் ரொம்ப கம்மியாக வர்றாங்க. இந்த அறையை பார்த்தோம் இல்லையா, உள்ளே அந்த 1300 வருஷத்துக்கு முன்னாடி வரையப்பட்ட அந்த ஓவியங்கள்லாம் உள்ளே தான் வரைஞ்சி அந்த ரூமுக்குள்ளே நான் காமிச்சேன்ல, அந்த ரூமுக்குள்ளே எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன 8க்கு 8 8க்கு 8 ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் வந்து ஆல்ரெடி அந்த ரூமில் வந்து ஒரு சாமி சிலை விக்கிரகம் ஏதாச்சும் இருந்திருக்கணும். அதுதான் அவரும் சொல்கிறார். அந்த ஊழியர், அரசாங்க ஊழியர் வந்து அதான் அவரும் அதான் சொல்கிறாரு. ஒரு சாமி சிலை இருந்திருக்கணும், இப்போ இல்லைன்னு தான் அவர் டவுட்டாக தான் சொல்கிறாரு. கரெக்டாக அந்த இடத்துல போய் நின்றுக்கிட்டு பெருமூச்சு விட்டால் அது ஓம் அந்த மாதிரி ஒரு சவுண்டு எழுப்புது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பார்த்தீங்கன்னா 8க்கு 8 ரூமு தான். பெருமூச்சு விட்டாலே அது பார்த்திங்கன்னா அவ்வளோ சவுண்டு, அந்த எக்கோ அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ், அந்த எதிரொலி அடிக்குது. அதே மாதிரி அந்த ரூமுக்கு வெளியே நின்னா கூட அந்த ஒரு தூணு இருக்குது, தூணு பக்கத்துலேருந்து பெருமூச்சு விட்டால் கூட அந்த ரூமுலேருந்து அந்த சவுண்டு எக்கோ கேட்குது. இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பேசக்கூட இல்லை, சும்மா மூச்சு விட்டாலே அது எதிரொலிக்குதுன்னா எந்த அளவுக்கு அறிவியலை பயன்படுத்தி அது அந்த குடவரை கோயிலை உள்ளே குடஞ்சி கட்டியிருப்பாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஆச்சரியமான விஷயம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் ரொம்ப பயமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பக்கத்தில் நின்று எவ்வளோ பெரிய மலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் இப்போ இது பார்த்தீங்களா சமதளமான ஒரு இடம். அந்த பாறையில் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டை மாதிரி இருக்குது, அதில் ஒரு தண்ணியும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அது வந்து யூஸ் பண்ண முடியாமல் இருக்குது. அந்த தண்ணி எல்லாமே பராமரிப்பு, நல்லா பராமரிப்பு இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு இந்த பராமரிப்பு இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது. உள்ளே சுற்றி பார்த்தீங்கன்னா அதுலேயும் சேற்றில் ஒரு செந்தாமரைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பராமரிப்பு இல்லாத அந்த சுனைக்கு பக்கத்தில் இந்த அழகான பூக்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல வெள்ளை கலரில் ரோஸ் கலர், வெள்ளை கலரும் ரோஸ் கலரும் மிங்கிளான மாதிரி மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு அழகான ஒரு கலரு, ஒரு வித்தியாசமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறதுக்கு. பராமரிப்பு மட்டும் இருந்துச்சு நான் எங்கேயோ போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடமெல்லாம் தண்ணி கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இந்த புல்லாம் தூர்வாரி இது மாதிரி பண்ணலாம், க்ளீன் பண்ணலான்னா ரொம்ப அருமையாக இருக்கும். தண்ணி, இந்த தண்ணி அழகாக குடிக்கலாம். ஏன்னா சுனை தண்ணி எல்லாமே குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பராமரித்து வைக்கணும், க்ளீனாக பராமரித்து வச்சா தான் இங்கே நல்லாயிருக்கும்.
மலையில் பார்த்து ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் தலைப்பே போட்டிருக்கேன், பயம் காட்டும் சித்தன்னவாசல் மலைன்னு சொல்லிட்டு அந்த தலைப்பாக தான் போட்டிருக்கேன். இந்த சமணர் படுக்கைன்னு சொல்லிட்டு அது மலை உச்சியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகணும். அது வழியாக போனால் அப்போ போனால் ரொம்ப மதியம் 12:30 மணி ஆயிடுச்சு. பயங்கர வெயில், ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால அது மலை உச்சிக்கு போக முடியாமல் போச்சு. கீழே நின்று பார்க்க ரொம்ப இருக்கு. ஆனால் அதுக்கு மேலே ரொம்ப பாதுகாப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது வீடியோ எடுத்திருக்கேன், அது நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, பூக்கள்லாம் சூப்பராக இருக்குல்ல. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா வெத்தலை மாதிரியே இருக்கும், அருமையாக இருக்குது. அந்த இலை, இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கொஞ்சம் ஒரு ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் போடுற வீடியோ எல்லாமே இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் தான் போட்டுட்ருப்பேன். அதனால் எல்லாமே வீடியோ எல்லாமே அந்த டூரிஸ்ட்டு சம்மந்தமான அந்த பிளேசஸ்ஸு, இந்த கோட்டைகள், அரண்மனைகள், இந்த மாதிரி இந்த சுற்றுலா தலங்கள் எல்லாமே நான் வீடியோ ஷூட் பண்ணி போட்டுட்ருப்பேன். மற்ற வீடியோகள் வர்றது எல்லாம் ரேர் கேஸ் தான். அந்த அந்த பூங்காக்கள்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் உங்களுக்கு எல்லாமே. பூங்கா ரொம்ப அருமையாக இருக்கும். அது இல்லாமல் போட்டிங் போகிறேன்னு சொல்லி வந்துடாதீங்க. அதெல்லாம் சுத்தமாக தண்ணியே இல்லை, போட்டெல்லாம் கவுத்து வச்சுருக்காங்க. போட்டிங்லாம் போகவே முடியாது இப்போ எல்லாமே. வந்தீங்கன்னா சுத்தமாக தண்ணியே இல்லை. கரெக்டாக முட்டிங்கால் அளவுக்கு தான் தண்ணி இருக்குது. அதில் போட்டெலாம் போக முடியாது. பாட்டு விசாரிச்சுட்டு வாங்க. நான் பார்த்த வரைக்கும் போட்டிங் போக முடியாது. எல்லாம் போட்டை பூரா அப்படியே கவுத்து வச்சுருக்காங்க. போட்டிங்லாம் சான்ஸே கிடையாது, போகவே முடியாது. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஒரே கல் மாதிரி தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோடு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃபேமிலியோடு வாங்க, நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம வந்த பாதை.
இது வந்து அடிவாரம் மட்டும்தான் நம்ம இப்போ ஷூட் பண்ணியிருக்கோம். இன்னும் மேலெல்லாம் போனால் சமணர் படுக்கையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் மலை உச்சிக்கு போகணும். அங்கே பாதுகாப்புலாம் நிறைய போட்டு வச்சுருக்காங்க. அது பாதுகாப்புக்கு எந்த குறையும் கிடையாது. நல்லா இருக்குது, பாதுகாப்பெல்லாம் நல்லாயிருக்கு. நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அந்த பாதுகாப்பு முறையில் கீழேருந்து நான் ஷூட் பண்ணி ஜூம் போட்டு இழுத்து நான் ஷூட் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் நான். இது நம்ம வந்த பாதை. இப்போது கிளம்புவோம். நெக்ஸ்ட்டு நேராக பார்க்குக்கு போகிறோம், பூங்காவுக்கு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த கள்ளி செடி பார்த்து பல வருஷம் ஆச்சு. இந்த செடியெல்லாம் பார்த்து பல வருஷங்கள் ஆச்சு. நான் அங்கே தான் பார்த்தேன், அதனால் ஷூட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கான் தட்டி விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் ஃபேமிலியில் வந்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பசங்களோட இது வந்தீங்கன்னா அடிவாரத்தோடு போதும். அதுக்கு மேலே மலை உச்சிக்கெல்லாம் போக வேண்டாம், ரொம்ப ரிஸ்க்கு. பாதுகாப்பு இருக்குது, பாதுகாப்பெல்லாம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டிக்கெட்டு போடுவாங்க. ஒன்றும் 25 ருபீஸ் பண்ணுவாங்க, சார்ஜ் பண்ணுவாங்க. ஓகே டியர் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.